ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
கடவுள் நல்லவர்களை அதிகம் சோதிப்பார், கெட்டவர்களுக்கு அதிகமாக கொடுப்பார். கர்மா ரகசியம். ஒரு கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அண்ணன் பணக்காரன், அவனுக்கு எதற்கும் குறைவில்லை. ஆனால் தம்பி ஏழை, கஷ்டப்பட்டு சம்பாதித்து வந்தான். ஒரு நாள் சகோதரர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அண்ணன் சொன்னார், இன்றைய உலகில் நல்லது செய்பவனுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. ஒரு நல்ல மனிதனுக்கு பிச்சை கூட கிடைக்காது. எனவே மற்றவர்களுக்கு என்ன நேர்ந்தாலும் முதலில் தன் நலனை பற்றி சிந்திக்க வேண்டும். அதை கேட்ட தம்பி, இல்லை அண்ணா, பிறர் துன்பப்பட்டால் ஒருவன் எப்படி பயனடைவான் என்றான். மூத்த சகோதரர் கூறினார், கிராமத்திற்கு செல்வோம், மக்களிடம் கேட்போம். நீ சொல்வது சரி என்றால் என்னிடம் உள்ள பணம் அனைத்தும் உன்னுடையது. நான் சொல்வது சரி என்றால் உன்னிடமுள்ள அனைத்தும் என்னுடையது. தம்பியும் சம்மதிக்க இருவரும் ஊர் சென்றனர். கிராமத்தை அடைந்ததும் ஒருவரை கேட்டார், இரண்டாவது ஒருவரை கேட்டார், மூன்றாவது ஒருவரை கேட்டார். இப்போதெல்லாம் நன்மைக்கு நேரமில்லை என்று எல்லோரும் ஒரே பதிலை சொன்னார்கள். நன்மை செய்பவன் பசியால் இறக்கிறான். ஒரு நல்லவன் வாழ்வதற்கு எங்கும் இடமில்லை. தீய வழியை பின்பற்றுபவன் செழித்து செல்வத்தால் மகிழ்ச்சியாக இருப்பான் என்று சொன்னதால் இளைய சகோதரன் பந்தயத்தில் தோற்றார். அவனிடமிருந்து அனைத்து செல்வத்தையும் அண்ணன் பறித்து கொண்டான். இப்போது ஒவ்வொரு சிறிய விஷயமும் தம்பியின் செல்வம் சார்ந்து இருக்கிறது. மனைவியும் குழந்தைகளும் பசியால் துடிக்க தொடங்கினர். யாரும் உணவுக்கு கூட கடன் கொடுக்க மாட்டார்கள். அரிசியை கடன் வாங்க மூத்த சகோதரனிடம் சென்றார். அண்ணன் நமக்காக கொடுப்பார் என்று எண்ணி அவர் தனது மூத்த சகோதரரிடம், கொஞ்சம் அரிசி கொடுங்கள் அண்ணா, வீட்டில் ஒரு தானியம் கூட இல்லை, குழந்தைகள் பசியால் துடிக்கின்றனர் என்று கூறினார். அண்ணன், பணத்தை கொடு, எவ்வளவு அரிசி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்றார். இளையவன் சொன்னான், என்னிடம் காசு இல்லை என்று. உடனே அண்ணன், உன் கண்ணில் ஒன்றை எனக்கு கொடு என்று சொன்னான். தம்பி குடும்பத்தை காப்பாற்ற எண்ணி சம்மதித்தான். எனவே ஒரு கண்ணை அகற்றிவிட்டு கொஞ்சம் பணம் மற்றும் அரிசியை கொடுத்தான். அண்ணன் இதை பார்த்த அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் கதறி அழுதனர். என்ன செய்தீர்கள் என்று புலம்பி அழுதனர். சில நாட்கள் சுமூகமாக சென்றன. ஆனால் அதற்கு பின்னால் தானியங்கள் மற்றும் பணம் தீர்ந்துவிட்டது. இளைய சகோதரன் மீண்டும் அண்ணனிடம் சென்றான். குழந்தைகள் பசியால் அழுவதை அவரால் பார்க்க முடியவில்லை. தம்பி மறுபடியும் மறு கண்ணை கொடுத்து பணமும் தானியங்களும் கேட்டான். அண்ணன் மற்றொரு கண்ணை அகற்றி கேட்டதை கொண்டு வந்தான். வீட்டில் மனைவி மற்றும் அதை பார்த்த குழந்தைகள் அழத் தொடங்கினர். நீங்கள் என்ன செய்தீர்கள், இனிமேல் என்ன நடக்கும் என்று கதறி அழுதனர். அதற்கு தம்பி, கவலைப்பட வேண்டாம், இப்போது நான் பார்வையற்றவனாகிவிட்டேன். மக்கள் எனக்கு கருணையில் பிச்சை கொடுப்பார்கள். வந்து என்னை தினமும் சாலையோரத்தில் உட்காரவை, அதில் வாழ்வோம் என்று இளைய சகோதரர் கூறினார்.
இரண்டாவது நாளிலிருந்து அவனுடைய மனைவி அவனுடன் தினமும் சாலையில் உட்கார்வது வழக்கம். இதனால் அவரது அன்றாட வேலைகள் நடக்க ஆரம்பித்தன. ஒரு நாள் அவர் நீண்ட நேரம் அமர்ந்திருந்தார். அவரது மனைவி அவரை அழைத்து செல்ல வரவில்லை. அவர் அவளுக்காக நீண்ட நேரம் காத்திருந்தார். பின்னர் இரவு ஆனதும் தனது வீட்டை நோக்கி புறப்பட்டார். ஆனால் பார்வை இல்லாததால் அவர் வழி தவறிவிட்டார். இப்போது இங்கே உட்காரலாம், இப்படியே நடந்தால் எங்காவது சென்று விடுவோம் என்று நினைத்து ஓர் மரத்தடியில் அமர்ந்தார். இரவு ஆகிவிட்டது. சிறிது நேரம் கழித்து ஒரு புயல் வந்தது. பின்பு மரத்திலிருந்து சத்தம் வர ஆரம்பித்தது. அங்கு 4 பேய்கள் வந்து மரத்தில் அமர்ந்தன. 4 பேய்களில் ஒன்று அவர்களின் தலைவன். பேய்கள் மிகவும் கொடூரமாக இருந்தன. அவைகள் எல்லா மக்களையும் துன்புறுத்துவது வழக்கம். இந்த மரத்தில் வந்து அமர்ந்து மாதம் ஒரு முறை கணக்கு தீர்ப்பார் பேய் தலைவன். இன்று அதை செய்ய வேண்டிய நாள். தலைவன் கேட்டார், சரி, நீங்கள் அனைவரும் என்ன செய்தீர்கள்? ஒவ்வொன்றாக சொல்லுங்கள் என்று முதல் பேய் சொன்னது. ஒரு கிராமத்தில் 2 சகோதரர்கள் இருந்தார்கள். நல்லது கெட்டது பற்றி விவாதம் நடந்தது. இருவரும் ஒரு பந்தயம் வைத்தனர். இளைய சகோதரர் தோற்றார். நான் அவரை குருடாக்கினேன். தலைவன் சொன்னார், மிகவும் நல்லது. இப்போது அவர் பார்வையற்றவராக இருப்பார். இந்த மரத்தின் அடிப்பகுதியில் இருக்கும் பனியை பூசினால் அவர் திரும்ப பார்வை பெறலாம் என்று யாருக்கு தெரியும் என்று சொல்லி சிரித்தான் பேய் தலைவன். இரண்டாவது பேய் சொன்னது, ராம்நகர் மாவட்டத்தில் உள்ள ஆறுகள், வாய்க்கால்கள், நீரூற்றுகள், குளங்கள், கிணறுகள் மற்றும் பாட்டிகள் அனைத்தையும் நான் வறண்டு போகிவிட்டன. எங்கு பார்த்தாலும் தண்ணீருக்கான கூச்சல். பல உயிரணுக்களுக்கு தண்ணீர் இல்லை. எல்லோரும் வேதனையில் இறந்து விடுவார்கள். பேய்களின் தலைவன் சொன்னான், மிகவும் நல்லது, எல்லோரும் தாகத்தால் செத்து போகட்டும். ஆனால் அதே அடியிலிருந்து 7 அடுக்கு மண்ணை அகற்றினால் மீண்டும் தண்ணீர் வரும் என்று யாருக்கு தெரியாது என்றார். மூன்றாவது பேய் சொன்னது, தலைவா, மன்னன் மகளுக்கு திருமணம் நடக்கவிருந்தது. ஊரில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. ஆனால் நான் இளவரசியை ஊமையாக்கினேன். அதனால் அவளுடைய திருமணம் நடக்காது. அது முடியாமல் அரண்மனையில் துக்கம் நிலவுகிறது. தலைவன் கூறினார், ஆஹா, மிகவும் அருமை. அவள் ஊமையாக இருப்பாள். இந்த மரத்தின் ஆடும் பட்டையை அரைத்து அவளுக்கு குடிக்க கொடுத்தால் அவள் பேச்சு தொடங்குவாள் என்பது யாருக்கு தெரியாது. சரி, ஒரு மாதம் கழித்து இந்த நாளில் மீண்டும் சந்திப்போம் என்றார். ஒரு புயல் எழுந்தது மற்றும் 4 பேய்களும் அங்கிருந்து கிளம்பும் பொழுது விடியலாகிவிட்டது. பார்வையற்ற சகோதரன் முதலில் பனித்துணிகளை அவன் கண்களில் தடவினான். அவன் பார்வை திரும்பியது. அவன் மகிழ்ச்சியில் குதித்தான். வேகமாக மரத்தின் பட்டையை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினான். முழு கதையையும் தன் மனைவிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி நேராக ராம்நகர் சென்றான். அங்கிருந்த நிலையை பார்த்ததும் அழும்படி இருந்தது. பூமி காய்ந்து வெடித்தது. எங்கும் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. பெரிய அலறல் சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. மலையின் அடியில் இருந்து 7 மண்ணை எடுத்தான். அடுக்குகள் அகற்றப்பட்ட உடனேயே கிணறுகள், குளங்கள், ஏரிகளின் தண்ணீர் வந்தது. அங்குள்ள அரசன் அவனுக்கு அபரிமிதமான செல்வத்தை கொடுத்தான். பிறகு அரசனின் அரண்மனையை அடைந்தான். அவன் சென்றவுடன், மகாராஜா, ராஜகுமாரி ஊமையாகிவிட்டதாக கேள்விப்பட்டேன். அவளை குணப்படுத்த என்னால் முடியும் என்றான். பிறகு அவன் வேகமாக மரத்தின் பட்டையை அரைத்து இளவரசிக்கு குடிக்க கொடுத்தான்.
இளவரசி பேச ஆரம்பித்தாள். இதை கண்டு மகிழ்ந்த மன்னன் தன் பையில் வைரம் மற்றும் தங்க நகைகளை நிரப்பி குதிரையையும் வண்டியையும் வசிக்க அரண்மனையையும் கொடுத்து குடும்பத்துடன் இங்கு வந்து தங்கச் சொன்னார். தம்பி பணத்தை ஏற்றிக்கொண்டு வீடு திரும்பினான். அவரது குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை வீசியது. ஒரு தம்பி இவ்வளவு செல்வமும் திரும்ப பெற்றதை கண்டான் அவன் அண்ணன். பொறாமையால் அவன் தனது தம்பியிடம் மன்னிப்பு கேட்டு அந்த ரகசியத்தை கேட்க ஆரம்பித்தான். இளைய சகோதரர் பரிதாபப்பட்டான். அண்ணனிடம் முழு ரகசியத்தையும் சொன்னான். அண்ணனும் அதே காட்டிற்கு சென்று அதே மரத்தடியில் அமர்ந்தான். அப்போது அதே புயல் வந்து பேய் சத்தம் வர ஆரம்பித்தது. கணக்குகள் தீர்க்கப்பட ஆரம்பித்தன. பேய்கள் சொல்ல ஆரம்பித்தன, நாம் செய்தது எல்லாம் நாசமாகிவிட்டது. நிச்சயமாக யாரோ நம் ரகசியத்தை ஒட்டு கேட்கிறார்கள். அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பேய்கள் பேசிக்கொண்டு மரத்திலிருந்து இறங்கிய போது அண்ணன் அமர்ந்திருப்பதை கண்டன. அடுத்து என்ன நடந்தது என்றால், பேய்கள் உடனடியாக அவரின் கழுத்தை நிறுத்தன. அவர் அங்கேயே இறந்தார். நண்பர்களே, நல்லது செய்பவர்களுக்கு கெட்டது நடக்காது, கெட்டவர்களுக்கு கெட்டதுதான் நடக்கும். மனிதன் எப்போதும் திருப்தியாக இருக்க வேண்டும். பேராசை அதிகம் உள்ளவன் அந்த மூத்த சகோதரன் நிலையிலேயே இருக்கிறான். நாம் நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>